சார், நீங்க நினைக்கிற மாதிரி இது 15 பேர் கொண்ட டீம் கிடையாது. இந்த பிளான் திங்கட்கிழமை முடிவு பண்ணி வெள்ளிக்கிழமை பண்ணதில்லை சார். பல வருஷமா திட்டம் போட்டு பண்ண பிளான்.
இழப்பதற்கு எதுவும் இல்லை நமது கையிலே, பெறுவதற்கு உலகம் உண்டு துணியும் பொழுதிலே. கலங்கி நின்று நடந்ததென்ன ஒன்றுமில்லையே, இடைவிடாத முயற்சி என்றும் பொய்த்ததில்லையே. தொலைத்தது கிடைத்திடாமல்.
இதுக்கெல்லாம் காரணமான சாதாரண ஆளா இருக்க முடியாது சார். மக்களோட மக்களை கலந்துருக்காங்க. இவங்க எல்லாம் வெறும் கிளைகள் தான். அவங்க வேர் எங்க இருக்கு? அது யார்? அவனோட அடுத்த குறி என்ன?
என்றைக்கு ஊழலை நான் எதிர்க்கிறேனோ அன்றைக்கே நான் அரசியலில் இருக்கிறேன் என்றுதான் பொருள்.
இந்த விஷயம் மறுபடியும் தொடரும்னு வேற சொல்றாங்க. அது எங்கே எப்போன்னு ஒண்ணுமே தெரியல.
பிரஸுக்கும் ஃபேக்ஸ் போயிருக்குது. ஈவினிங் டிவி நியூஸ்ல இது வரும். தமிழ்நாடு பூரா இது தெரிய போறது.
தமிழகம் முழுவதும் நிவாரணப் பொருட்களை திரட்டி வரும் மக்கள் பாதை இளைஞர்கள் கஜா புயலால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு நேரடியாக சென்று வழங்கி வருகின்றனர். IAS அதிகாரி சகாயம் வழிகாட்டுதலின் பேரில் இயங்கி வரும் மக்கள் பாதை இயக்கம் கஜா புயலால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு உதவுவதற்காக பிரத்யேகமாக பேரிடர் மேலாண்மை திட்டத்தின் கீழ் பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர்.
காவல்துறை உங்களுக்கு துணையா இருக்கும்.
அரசாங்கம் சம்பந்தமாக யார் எந்த அதிகாரியும் வந்து பார்க்கல.
ஒருவேளை இவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்காம கூட இருந்திருக்கலாம். ஆனா இதையெல்லாம் மீறி ஏதோ ஒரு ஒற்றுமை இருக்கு. இவங்க அத்தனை பேருக்கும் நடுவுல யாரோ ஒருத்தன் இருக்கான். அந்த ஒருத்தன் தான் தமிழ்நாடு ஃபுல்லா ஒவ்வொரு ஆபீஸ்ல இருக்கிற இவங்களை ஒரு ஆள். அந்த ஆள் யார்?
யார் அவன்? யார் அவன்?
நிறைய பேர் பார்த்துருக்காங்க.
யார் யாவரு? எனக்கே அவரை பார்க்கணும் போல இருக்கு.
மாற்று வழி உண்டா?
எண்ணி பாருங்க, மக்கள் பாத உண்டு என்றே வாருங்க. மாற்று வழி உண்டா எண்ணி பாருங்க, மக்கள் பாத உண்டு என்றே வாருங்க. விளைந்து நின்ற நிலமெங்கு வெடித்து போனது, விடியும் என நம்பிய உழவன் உயிர் துடித்து போனது.
அடப்பாவீங்களா, இப்பதான் இதையே கண்டுபிடிக்கிறீங்களா?
அச்சம் இல்லை, Desaththin Nambikkai.